அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.
அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை வந்து இந்த சித்திரை மாதம் நம்ம தொடங்கியிருக்கோம். இதுக்கு வந்து தலைவர் வந்து பிஆர்பி செல்வ நாட்டார் நான் தான். இது திருவாடானையை மையமாக வைத்து இந்த சங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம உருவாக்குறது நோக்கம் தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பதற்காகவும் தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு பாதுகாப்பதற்காகவும் மரபு ரீதியான கலைகளை வந்து கட்டி காக்கவும் தமிழர்களுடைய நலனுக்காகவும் தான் இந்த தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து தொடங்கியிருக்கோம். இது திருவாடானை மையமாக வைத்து தொடங்கியிருக்கோம். இதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோக்குள்ள நம்ம பதிவிட போகிறோம். அதனால இது முதல் வீடியோ. இதனுடைய நோக்கங்கள், தமிழர் பண்பாட்டு சங்கத்துடைய நோக்கங்களை வந்து நம்ம தொடர்ந்து வீடியோவில் வந்து காணப்போறோம். அதனால் இந்த சங்கத்திற்கு தமிழர்கள் வந்து பெருவாரியாக ஆதரவு தருமாறு உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு நம்முடைய தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை வந்து வெளிக்கொண்டுவதற்கு நாம் எந்த அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறோம், இந்த உலகத்திலுடைய நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் உலகத்திற்கே நாம் தான் வந்து ஒரு முன்னோடியாக நாம் செயல்பட்டு கொண்டிருந்தோம். உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து இந்த உலகத்திற்கே விவசாயம் என்ன நவீன ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உலக மக்களுக்கு அனைவருக்கும் நாம் வந்து உணவளித்த இந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டங்களில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த உலகத்திற்கே நாம் தான் வந்து முன்னோடி, நாம் தான் அந்த கலாச்சாரத்தை உருவாக்கணும். மிகப்பெரிய தொழில்நுட்பமாகிய விவசாயத்தை உருவாக்கி இந்த உலகத்துக்கே உணவளித்தோம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற கலைகள், நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற எத்தனை கலைகள் இருந்தாலும் அந்த கலைகளை எல்லாத்தையும் இன்னைக்கு உலகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தது தமிழர்கள் தான். அப்ப தமிழர்களுடைய அறிவு சார்ந்த உலகத்திற்கே யாரும் எது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அறிவு ஜீவியாக இருந்த தமிழர்கள் இன்னைக்கு அவர்களுடைய சித்தாந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளியை வந்து ஏன் ஆனது, ஏன் தமிழர்கள் வந்து தன்னுடைய திறமைகள் எல்லாத்தையும் மறைக்கப்பட்டது, மரபு ரீதியான கலைகளை வந்து ஏன் வந்து மறைச்சாங்க, அதை நவீனமாக்கி வேற வேற இதுல ஏன் பொருளாதாரத்தை அவங்க ஈட்டிக்கிட்டு தமிழர்களை வந்து முன்னேற விடாம தடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த தமிழர் பண்பாட்டு சங்கத்துடைய முக்கிய நோக்கமே தமிழர்களை பாதுகாப்பது, தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பது, தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எங்கெங்க மறைக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வருவதுதான் இது ஒரு மிகப்பெரிய நோக்கமாக தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து தொடங்கியிருக்கோம். இந்த சங்கத்துல வந்து அனைத்து தமிழர்களும் இணைந்து கொள்ளலாம். இதுல வந்து அங்கங்க இருக்கின்ற கலை பண்பாடு கலாச்சாரத்தை வந்து நம்மளுக்கு தெளிவுபடுத்தினா நம்ம வந்து அதை வெளிக்கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை வந்து தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து தொடர்ந்து ஏற்பாடு செய்யும். அது தொடர்ந்து செயல்பட செயல்படுவதற்கான வேலைகளை நாம் வந்து தொடர்ந்து கொண்டு போகிறோம். இதுக்கான வீரியமான செயல்பாடுகளை நாம் வந்து அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைந்து இதில் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒரே ஒற்றை கருத்தோட, தமிழன் என்ற ஒரே கருத்தோட நம்ம வந்து இணைந்து செயலாற்றி தமிழருடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மிகப்பெரிய நாகரிகத்தையும் வளர்த்த தமிழர்களை வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த சங்கத்துடைய நோக்கமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சங்கத்திற்கு தமிழர்கள் அனைவரும் ஆதரவு தருமாறு உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவாடானை மையமாக வைத்து இந்த சங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை இணைய விரும்புபவர்கள் நம் கீழே கொடுக்கின்ற நம்பர்ல வந்து இணைஞ்சிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களையும் வந்து நீங்க வந்து கூறுங்க. அதுல வந்து தமிழர்களுடைய வரலாற்று விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுக்கு கூறுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த தமிழர் ச தமிழர் பண்பாட்டு சங்கத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக நம்ம கொண்டு போவதற்கான வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய சந்ததிகளுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்காற்றலாகவும் நாம் அவர்களுக்கு விட்டு செல்கின்ற ஒரு வழித்தடமாகவும் இது சுவடாகவும் நாம் எதிர்பார்க்கின்றோம். அதனால் இந்த தமிழர் பண்பாட்டு சங்கத்தை அனைத்து தமிழர்களும் எங்களுக்கு வந்து ஆதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளை அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட போறோம். அந்த வீடியோவில் வந்து நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. அடுத்தடுத்து வந்து உங்களுடைய வரலாற்று விஷயங்கள் இருந்தாலும் எங்களுக்கு வந்து தகவலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.